மற்றவர்கள் உயர்த்துவதற்காக வாழக்கூடிய ராசிகள், பிறருக்காக வாழும் ராசிகள், உதவி பெற்றே வாழும் ராசிகள். அது என்ன ராசி தெரியுமா? அதுதான் மண் ராசி. இந்த மண் ராசி அப்படிங்கிறது தன்னை விட மற்றவர்களை வாழக்கூடிய தன்மை கொண்டது. தன்னுடைய பெருமையை வந்து வெளியே சொல்லிக்கவே சொல்லிக்காது. இந்த மண் ராசியில் இருக்கிற திறமையை வந்து வெளியே காமிக்கணும் அப்படின்னா வேறு யாராவது வந்து சொல்லணும், அப்பதான் தெரியும். இந்த மண் ராசி மூலமாக உயர்ந்தவர்கள் ஏகப்பட்டவர் இருப்பாங்க. இந்த மண் ராசியினால வந்து ஒரு பெரிய நிறுவனம் வந்து பயங்கரமாக வளர்ந்தா கூட இந்த மண் ராசிக்கு எந்த அங்கீகாரமும் கொடுக்கவே மாட்டாங்க. இந்த மண் ராசியை பாராட்டவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த மண் ராசிகிட்ட இருந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாலுமே அந்த மண்ணை பற்றி பெருமையாக சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்ட ஒரு ராசி எதுன்னு கேட்டால் மண் ராசி தான். அந்த மண் ராசிக்கு உதவிகள் செய்யாமல் அவங்க உயரவே முடியாது. மண் ராசிக்கு இவங்க எல்லாத்துக்கும் செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மண் ராசிக்கு வந்து உதவிகள் செஞ்சாதான் இது வந்து முன்னேறவே முடியும். அப்படிப்பட்ட ராசி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி அப்படி யாராவது தானாகவே மண் ராசிக்கு உயர்ந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு அவங்களே தூண்டுகோலாக இருப்பாங்க. அப்படி தூண்டுகோலாக இருக்கும்போது அவங்கள அவங்களே வந்து உயர்த்திக்கூடிய வேலையை செஞ்சு செஞ்சு என்ன பண்ணுவாங்க, மேலே வந்துடுவாங்க. அப்படி பண்ணும்போது மண் ராசியில் முடியும். அப்போ அவங்களுக்கு அவங்களே உதவி செஞ்சு வரும்போது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு முடியும். அதே மண் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெளியே இருந்தும் உதவிகள் வந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் வேகமாக உயர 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 வரும். ஆனால் அந்த மாதிரி மண் ராசி உயர உயர வர வர என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து அடக்கி வைக்கக்கூடிய வேலையும் மற்றவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. மண்ணா கால் கீழே நினைக்க நினைச்சிக்கிறாங்க. அந்த மண்ணிலைன்னா வாழவே முடியாதுங்கிறது நிறைய தெரியாது இல்லையா? அந்த மண் வந்து எல்லாத்தையும் வளர்த்தி விடும், எல்லாத்தையும் வாழ வைக்கும், எல்லாத்தையும் பெருமையாக பேசும். அந்த மண் ராசியை விட மண் லக்கணக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிறரை பற்றி அதிகமாக என்ன பண்ணுவாங்க, அக்கறை காமிச்சு இவங்க அப்படி இந்த மாதிரி, இவங்க சூப்பர், இவங்க இவங்க திறமையானவங்க, இவங்க கிட்ட போங்க எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய வேலை எல்லாத்தையுமே மண் தான் செய்யும். இப்போ ஒரு சில மண்கள் இருக்குதுல்ல, மண்டல் மண், கரிசல் மண், ஆற்று மண், செம்மண், களிமண், விவசாய நில பூமி மண், அதுக்கு வந்து மலை மலை மேலே இருக்கிற மண், மூலிகை வளரக்கூடிய மண் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறோம். நம்ம மண்ணை பார்த்து இந்த மண் அந்த மாதிரி வளமானதுப்பா, இந்த மண்ணில் வந்து களிமண் பூமியில் வீடு கட்டுற மாதிரி இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி அஸ்திவாரம் போட்டு கட்டணும், இல்லைன்னா வீடே வந்து உள்ளே இறங்கிருப்பா, அந்த அளவுக்கு ஆபத்தான விஷயம். மழை அதிகமாக பெய்ஞ்சு தண்ணி இருந்துச்சு அப்படின்னா வீடு உள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, களிமண் பூமி அந்த மாதிரி. அதனால களிமண் பூமியில் தண்ணி வந்து உள்ளே அதிகமாக இறங்காத மாதிரி பார்த்து பார்த்து வீடு வந்து கட்டிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மண்ணை பற்றி சொல்லணும், சொல்லி அந்த மண் தன் தன்மையை சொல்லணும். இது வந்து விவசாய நிலத்துல நெல் விளையிற பூமி, அப்போ இந்த பூமியில வந்து நல்லா நெல் விளை போட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நெல் விளையிற பூமியில வந்து பக்கத்தில் வரது வ தண்ணி வந்து நல்லா இருக்கிறதுனால இந்த பூமியில தண்ணியும் நல்லா கிடைக்கும்.
தண்ணியை வந்து ஊற்றா கொடுக்கக்கூடிய பூமி, தண்ணி வளம் கொண்ட பூமின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம சொல்ல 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 தான் அதை பயன்படுத்துவாங்க இல்லையா? அந்த மாதிரி மண்ணை பற்றி பிறருக்கு சொல்லணும். அப்போ அந்த மண் ராசிகள் அப்படிங்கிறது எது அப்படின்னா ரிஷபம், கன்னி, மகரம். இந்த மூன்று ராசிகளுக்கும் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நிச்சயமாக யாராவது ஒருவர் உதவி செய்யாமல் அவர்கள் முன்னேறிக்கவே மாட்டாங்க. ஒன்று பெரியப்பா, இல்லை அப்பா, இல்லைன்னா அண்ணன், தம்பி, இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு உதவியை செஞ்சுருப்பாங்க. அப்படி செஞ்சது மூலமாக தான் அவங்க வாழ்க்கையில் மாற்றமே வந்திருக்கும். வந்ததுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாற்றத்தை கொடுத்தவங்களுக்கு நிறைய கொடுப்பாங்க. இது இந்த மண்ராசி நிறைய கொடுப்பாங்க. முதல்ல கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நிறைய கொடுப்பாங்க. அப்போ மண்ராசி வந்து பெரிய ஆளாக இருக்குது அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் வந்து நல்லபடியாக உதவி செஞ்சுருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி செய்யாமல் கண்டிப்பாக வந்து நான் தான் பெரிய ஆளானேன் அப்படின்னு ஒரு மண்ராசி சொல்லிச்சு அப்படின்னா உண்மையிலேயே அந்த மண் ராசிக்கு வந்து நமக்கு என்ன யார் என்ன செஞ்சாங்கன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது தெரியலை அப்படின்னு அர்த்தம். ஈஸியாக சொல்லணும், இதெல்லாம் உங்க கடமை அப்படின்னு செய்யணும் என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். யாருக்காக இருந்தாலும் செய்யணும்னு அவசியம் இருக்குதுன்னு கேட்கலாம். ஆனால் செய்யணும்னு அவசியம் இருக்குது கடமைன்னு வரும்போது. அப்போ கடமைன்னு ஒரு செஞ்சால் கூட அவங்க என்ன பண்ணணும், இவங்க செஞ்சு தான் வந்தவங்கிறது என்ன பண்ணிக்கணும், உள்வாங்கக்கூடிய தன்மைக்கு வந்து வரணும். அப்போ மண் ராசிக்கு கண்டிப்பாக என்ன பண்ணணும், யாராவது ஒருத்தர் உதவி செய்தே ஆக வேண்டும். அப்படி உதவி செய்ய முடியவே முடியாது. அப்போ ரிஷபமாக இருந்தாலும் கன்னியாக இருந்தாலும் மகரமாக இருந்தாலும் இந்த மூன்று ராசிகளுக்கும் யாராவது ஒருத்தர் வந்து இவங்க சிறந்தவங்க, இவங்க நல்லா வேலை செய்வாங்க, இவங்களோட திறமை வந்து அதீதமானது, இவரோட அறிவு சிறப்பானது, இவர்கள் மூலமாக பல பேருக்கு நன்மை நடக்கும், அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இவர்களை பயன்படுத்தி கொள்ளலாம், அதனால இவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாகவும் மார்க்கெட்டிங் மூலமாகவும் இல்லை ஒரு அலுவலகம் வச்சு கொடுத்தோ, ஒரு வீடு கட்டி கொடுத்தோ, ஒரு ஆஃபீஸ் வச்சு கொடுத்தோ அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தால் மட்டுமே அந்த திறமை வந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா அந்த மண்ணு நல்லா தான் வாழ்ந்துருக்கும். மண்ணுக்கு வந்து கவலை இருக்காது. அது அது தன் போக்கில், ஏன்னா தன் கூட வ அது அது சும்மா மண் எப்படி இருக்கும், சும்மாவே இருக்கும். அதுக்கிட்ட வளர்றதை வச்சு அப்படியே கம்முன்னு இருக்கும். அந்த மண்ணை நாம தான் என்ன பண்ணுவோம், இது சிறந்த மண், இது மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லி அதுக்கு உருவாக்குறோம் இல்லையா? அது மாதிரி விஷயத்தை அதுக்கு உருவாக்கணும். அப்படி உருவாக்கலைன்னா இதெல்லாம் அப்படியே சும்மாவே தான் இருக்கும். அப்போ தானாகவே ரிஷபராசிக்காரங்க நானே எல்லாத்தையுமே செஞ்சு நானே வீடு கட்டிலாம் வந்தேன், கண்டிப்பாக அங்கே ஒருத்தர் நிச்சயமாக இருப்பாங்க, இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அது மனைவியாக இருக்கலாம், அல்லது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அண்ணா இருக்கலாம், மாமனா இருக்கலாம், மச்சினா இருக்கலாம், சரிங்களா? இப்படி இல்லை குழந்தைகளா இருக்கலாம். இப்படி யாராவது ஒருத்தர் நிச்சயமாக வந்து நின்னே தீருவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கூட நிற்காதுனா கூட இவங்களுக்கு நின்றே ஆக வேண்டும். அப்போதான் வந்து மண்ணை வந்து மற்றவங்களுக்கு பெரியவங்க தெரியும். அப்படி இல்லாமல் இருந்தாங்கன்னா எவ்வளவுதான் உழைச்சாலும் இந்த மண் ராசிக்கு என்ன கிடைக்காது, அங்கீகாரமே கிடைக்காது. மண் ராசியை வச்சு வாழ்வாங்க. இப்போ மண் ராசி ஒரு டாக்டர் படிச்சிருக்காங்கன்னா அவங்க சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு கிளினிக் வச்சு வாழ்வாங்க.
சூப்பராக வந்து வாழ்வாங்க. சரிங்களா? ஆனால் மண்ராசி டாக்டருக்கு அந்த சர்டிஃபிகேட் வச்சு வாழ்றதுக்கான வாய்ப்புங்கிறது கிடைக்காமே இருக்கும். வாங்கிட்டு போய் சர்டிஃபிகேட் வச்சு வாழ்றவங்க கூட என்ன பண்ண மாட்டான், அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியே சொல்லி வாழ்த்துறதுக்கான வேலையை செய்ய மாட்டாங்க. சில பேர் செஞ்சாலும் போராடி போராடி தான் என்ன பண்ணணும், முயற்சி பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். உதவிங்கிறது மண்ராசிக்கு அவ்வளோ தூரம் செய்யணும். ஒரு மண்ணில் விவசாயம் மண்ணாக இருந்தாலும் என்ன பண்ணணும், அதை பத்திரமா பாதுகாத்துக்கணும், அது கெட்டு போகாத ரசாயனங்களோட கலக்காமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது நெல்லை போ போட்டு போட்டு வளர்க்கணும். அந்த மண்ணை வந்து வளத்தை வந்து அப்படியே பாதுகாக்கிற மாதிரியே வச்சுட்டே இருக்கணும். உழுது விட்டு பயிரிட்டு அந்த வளத்தை அப்படியே பாதுகாப்பாக வைக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்படி இல்லாமல் உதாசீனப்படுத்தி இது நல்ல மண்ணு தான்ப்பா அப்படியே கிடக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு நானும் ஏதோ சொன்னேன், நானும் ஏதோ பண்ணேன் அப்படின்னு மெனக்கெடணும். மெனக்கெட்டு செய்து வந்தால் அந்த மண் வளர்ந்து என்ன பண்ணும், யார் மெனக்கெட்டார்களோ அவர்களுக்கு வளத்தை கொடுக்கும். மெனக்கெடாமே இருந்தாலுமே அது அந்த மண் என்ன பண்ணும், பிறரை வாழ வைக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ மண் ராசி பிறந்திருக்கிறீங்க, ரிஷபராசியில் பிறந்திருக்கிறீங்க, கன்னிராசியில் பிறந்திருக்கிறீங்க, அதுக்கப்புறம் மகராசியில் பிறந்திருக்கீங்க. நீங்கள் மூணு பேருமே எங்கேயாவது பெரிய லெவலில் வெற்றி அடையாமல் இருந்தீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ எதையோ உங்களுக்கு செய்யலைன்னு அர்த்தம். அப்படி செஞ்சிருந்தா நீங்கள் என்ன இருக்க மாட்டீங்க, உங்களுக்குள்ள தோல்வியே வரவே வராது. அப்போ உங்களை யாராவது வந்து ஏதாவது பேசியிருந்தாங்கன்னா நீங்கள் கண்டுக்காதீங்க. எதுவுமே செய்யாதவங்க பேசதான் செய்வாங்க. இந்த பேசுகிறவங்களை பூரா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா உயர்த்தி விட்டுருப்பீங்க. இந்த மண்ராசிக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்க நிச்சயமாக நீங்கள் உதவி செஞ்சிருப்பீங்க. இந்த மண்ராசிக்கிட்ட உதவி வாங்கினவங்க தான் அதிகமான பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மண்ராசியை பற்றி கேவலமாக பேசுவாங்க. அந்த மண்ராசினாலே வாழ்வாங்க. மண்ணு விட்டு கொடுத்துரும் சில நேரத்தில், வச்சுக்கோ போ, பணமோ காசோ பொருளோ பேரோ புகழோ வச்சுக்கோ அப்படின்னு விட்டு கொடுத்துரும். அந்த விட்டு கொடுத்ததை வாங்கி கொண்டு வாழக்கூடிய மனிதர்கள் இந்த மண்ராசியை கேவலமாக பேசுவாங்க சில நேரத்தில். அந்த மாதிரி பேசும்போது என்ன பண்ணிக்காதீங்க, நீங்கள் அதை உள்வாங்கிக்க வேண்டாம் அப்படிங்கிறது. இதே மாதிரி இந்த மண் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த மண் ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு திறமசாலியை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பற்றின விஷயத்தை எல்லா பக்கமும் கொண்டு சேர்ப்பாங்க. பயங்கரமான திறமசாலி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தான் மேலே வச்சுக்கிட்டு, தான் தோளில் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து உயர்த்தி விடுவாங்க. ஏன்னா மண்ணோட வேலையை அது என்னது, தன் மேலே வச்சு உயர்த்தி விடக்கூடிய வேலை தான். அப்போ தான் நிற்கிற மண்ணை மதிக்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர் சொல்லுவாங்கல்ல, நீ நிற்கிற மண்ணை மதிக்கணும், அதுதான் உனக்கு சோறு போடுது அப்படிம்பாங்கல்ல. அந்த மண்ணை வந்து உதாச உதாசீனப்படுத்தக்கூடாது, உதாசீனப்படுத்த உங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. இந்த மாதிரி மண்ராசியின் மூலமாக உயர்ந்தவர்கள் அந்த மண்ணை உதாசீனப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவங்க வந்து உயர்ந்ததுக்கு அர்த்தம் இல்லை, அவங்க வம்சத்துக்கு பின்னாடி வந்து வாழ்க்கையில உயர்வில்லைன்னு அர்த்தம். அப்ப புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மண்ராசி என்ன பண்ணணும், பிறரை வாழ வைக்கக்கூடிய வேலையை அதிகமாக செய்யும். பிறருக்கான சேவையை செய்யறதுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்கள் அர்ப்பணிச்சிடும். பிறருக்காக விட்டு கொடுத்து வாழ்க்கையை வந்து வாழும். எப்போது மண்ராசியை ஒரு குடும்பத்திலோ அல்லது சுற்று நண்பர்களோ உற்றாரோ உறவினரோ புரிஞ்சுக்கிறாங்களோ, புரிந்து கொண்டவுடன் அந்த மண்ராசிக்கு மட்டும் வளர்ச்சி இல்லை, சுற்றி எல்லாத்துக்குமே வளர்ச்சி. நீங்க எங்க வேணாலும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துங்க, ரிஷபராசி ஜெயிச்சிருக்குது அப்படின்னா நிச்சயமா அந்த ஜெயிப்பிற்கு ஒரு ஆள் கண்டிப்பா உதவி செஞ்சிருப்பாங்க.
அதே மாதிரி கன்னிராசி ஜெயிச்சிருக்குது வெளியில் வந்துட்டுன்னா அதுக்கு ஒரு மகர ராசி வந்து நல்லபடியாக கிளினிக் போட்டோ, ஹாஸ்பிட்டல் போட்டோ, இல்லை பெரிய ஆஃபீஸ் கட்டியோ, இல்லைன்னா வந்து பெரிய டாக்டராயோ, இல்லைன்னா பெரிய ராஜ்யத்தையே ஆண்டு இப்படிலாம் வாழுது, நல்லபடியாக வீடெல்லாம் கட்டி விவசாயம்லாம் வச்சுக்கிட்டு வாழ்கிறாங்க. இல்லைன்னா ஒரு ஏரியாவுக்கு வந்து தலைவராக இருக்கிறாங்க. இல்லை அப்படின்னா ஒரு பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடமா இருக்குன்னு நிறையா நிறையா இருக்குது, நிறையா இடம் இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஸ்டூடியோ வச்சு வாழ்கிறாங்க அப்படின்னா பார்த்தா அங்கே யாராவது ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பா உன்கிட்ட திறமை இருக்குது, நீ என்ன பண்ண, நீ தொழில் பண்ணுப்பா, நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆரம்பித்து கொடுப்பாங்க. அப்படி ஆரம்பித்து கொடுத்ததுக்கு அப்புறமா அதில் நின்று அதை என்ன பண்ணும்னா உயர்ந்து பல பேரை வந்து வாழ வைக்கும். இது மண் ராசி. இதில் வந்து மூணு ராசியுமே பொருந்தும். ரிஷப ராசியும் அப்படித்தான், கன்னி ராசியும் அப்படித்தான், மகர ராசியும் அப்படித்தான். இது நீங்கள் சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே பாருங்கள், கண்டிப்பாக யாராவது செஞ்சுருப்பாங்க. உங்களுக்கு மாமனார் செஞ்சுருக்கணும், இல்லை மாமியார் செஞ்சுருக்கணும், இல்லைங்க அத்தை செஞ்சுருக்கணும், இல்லை நண்பர்கள் செஞ்சுருக்கணும், இல்லைன்னா மனைவி, கணவன், அண்ணன், தம்பி, மாமன், மச்சினன் யாராவது ஒருத்தர் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மண் ராசிகளுக்கு உதவி செய்யாமல் இருக்க மாட்டாங்க. பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, அப்பத்தா இப்படி நிச்சயமாக இருப்பாங்க. அவங்களுடைய தொடர்பு இல்லாமல், அவங்களுடைய வளர்ச்சி இல்லாமல் இவங்களால பெரிய அளவில் வளரவே முடியாது. இப்படி யாருமே அந்த மண்ராசிக்கு செய்யலை அப்படின்னா அந்த மண்ராசிக்கிட்ட எவ்வளோ திறமை இருந்தாலும் அது வெளியவே தெரியாது. அது திட்டம் தான் முடியும். ஏன்னா மண் ராசியில் பிறந்தவங்களுக்கு திறமை, மண் வளமாக இருக்கும். அந்த வளத்தை பயன்படுத்துறதுக்கும் அந்த வளத்தை பற்றி சொல்றதுக்கும் அங்கே என்ன தேவை? ஆட்கள் தேவை. அப்படி வந்தால் மட்டும்தான் முடியும். அப்படி வராமல் முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்தில் யாராவது மண் ராசியில் வந்து குழந்தை பிறந்திருந்தாலோ அவங்களுக்கு நீங்கள் நல்ல வழியை காமிச்சு கொடுங்க. அந்த மண் ராசிகிட்ட இன்னொரு விஷயம் பண்ணணும். நீங்கள் மண் ராசியை நீங்கள் சரியான முறையில் வந்து வளர்த்தி விட்டீங்க அப்படின்னா அந்த ராசி வளர்ந்து மற்றவர்களை வாழ வைக்கும். மண் ராசியை நீங்கள் வந்து தவறான முறையில் நீங்கள் வளர்த்தி விட்டீங்க அப்படின்னா அந்த மண் வருவெல்லாம் அழிச்சிடும். அப்போ மண் ராசிக்கு நேர்மையான பாதையும் சரியான பாதையும் காமிச்சு அவங்கள உயர்த்தணும். அப்போதான் அதனால பிரயோஜனம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மண் ராசி வளர்ந்து வரும்போது பிரயோஜனமே இருக்காது. எதுக்குடா இதை வளர்த்தி விட்டேன், இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு புலம்புவாங்க. ஓகேவா? அப்போ எப்படி வளர்த்தணுமோ அப்படி வளர்த்தணும், எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுக்கணும். எதையும் மண்ணிற்கு முழுமையாக செய்யணும். சும்மா கிடக்குது அப்படின்னா விட்டுட்டு கண்டுக்காம போயிடணும். அதுவே ஏதோ ஒன்று வாழ்ந்துக்கும், அதுவே ஏதோ ஒன்றா வளர்ந்துக்கும். அதில் கொண்டு வந்து கெட்டதை ஊற்றுறது, இல்லைன்னா எதையுமே செய்யாமல் அதை குறை சொல்லிட்டே இருக்கிறது, இந்த வேலையை என்ன பண்ணாதீங்க. மண் ராசிக்காரங்களை பிறர் செய்யாதீர்கள். நீங்கள் உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரவம் செய்ய வேண்டாம். இந்த மண் ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே மன ரீதியாக நீங்கள் இதில் பாதிப்பாக இருந்தீங்கன்னா கவலையப்படாதீங்க. அதெல்லாம் கண்டுக்காம இனிமேல் விட்டுருங்க. விட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு என்ன பண்ணிடும் கிடைச்சி நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீங்க.
இதில் மண் ராசியில் மண் லக்கணமாக கொண்டவர்கள் இன்னுமே பலம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு சின்ன விஷயத்தை கூட அவங்க யார் என்ன என்ன திறமை சார்ந்தவங்க, இவங்க இதில் கொண்டு போனால் சூப்பராக வந்துடுவாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி அவங்கள உருவாக்குற வரைக்கும் உறுதியாக நிற்பாங்க. அப்போ அவங்களை வெறுப்படைய வச்சு, அவங்க சோர்வடைய வச்சு, அவங்க எதுவுமே செய்ய விடாமல் தடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த மண் ராசி வந்து என்ன பண்ணாது, யாருக்கிட்டையும் ஒரு ஈடுபாடு இல்லாமல் கம்முன்னு தனியாக அமைதியாக உட்காந்துக்கணும். எனக்கு யார் சொல்றது வேண்டாம்ப்பா, நான் உண்டு எவ்வளோ உண்டு கம்முன்னு உட்காந்துருன்னு உட்காந்துரும். ஏன்னா மண்ணுக்குள் அத்தனையுமே அடக்கம், மண்ணுக்குள்ள அத்தனையுமே அடக்கம். அந்த மண்ணு தெரிச்சு போச்சுன்னா அது பிரபஞ்சத்தில் கலந்து போயிடும். அப்படி ஒரு தன்மை. அப்போ உண்மையாக இருக்கக்கூடிய மண் என்ன பண்ணாது, உதவி செய்ய தான் பார்க்கும். அப்படி உதவி செய்து உதாசீனப்படுத்துனாங்கன்னா அது ஒதுங்கி கொள்ளும், அவ்வளோதான். ஸோ மண் ராசி முன்னேறணும்னா என்ன பண்ணணும், யாராவது கண்டிப்பாக அதை உயர்த்துவதற்கான வேலையை செய்யணும். இவங்க திறமைசாலின்னு சொல்லணும். மண்ணுக்குள்ள அவ்வளவு திறமை இருக்கும். மண் ராசி வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டிகிரி வாங்கினவங்க, பத்து டிகிரி வாங்கினவங்க, பாதி டிகிரி வாங்கினவங்க அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சில விஷயத்தை வந்து மண்ராசிக்காரங்க சப்போஸ் நிறுத்திட்டா கூட மறுபடியும் வந்து சில நேரத்தில் தொடருவாங்க. அவங்களுக்குள்ள மண்ராசிக்காரங்க மட்டும் எப்படியா இருந்தாலும் ஒரு மூணு கலை, நாலு கலை, ஐந்து கலைகள் அப்படின்னு சொல்லிட்டு கலைகள்லாம் வரும். அது வந்து சண்டை கலையாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா பாட்டு கலையாக இருக்கலாம், இசைக்கலையாக இருக்கலாம், இல்லைன்னா ஓவிய கலையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஜோதிட கலை, வாஸ்து கலை, நியூமராலஜி, சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறது இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தையல் கலை, சரிங்களா, மேக்கப் கலை அப்படின்னு சொல்லி கலைகள் இருக்கு இல்லையா, அந்த கலைகள் நிச்சயமாக அவர்களுக்குள் வந்து கண்டிப்பாக வரும். அப்படி வரும்போது அவங்க இன்னுமே மெருகேறி தன் சக்தியை வளர்த்துட்டே இருப்பாங்க. அவங்களால வண்டி வண்டி ஓட்ட முடியும், கார் ஓட்ட முடியும், எல்லாமே பண்ண முடியும். அப்படி நிறைய விஷயத்த வந்து என்ன பண்ணுவாங்க, மண்ராசிக்காரங்க கற்றுக்கிட்டே இருப்பாங்க. மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லா மண்ராசிக்காரருமே கார் ஓட்டுவாங்க, வண்டி ஓட்டுவாங்கன்னு சொல்ல இல்லை, எல்லா ராசிக்காரர்களும் நிறைய விஷயங்களை கற்றுக்குவாங்க. அவ்வளோ நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து வெளியே வந்து சொல்லவும் முடியாமல் அடுத்த லெவலுக்கு போகாமல் அதில் வருத்தமும் படாமல் சந்தோஷமாக வாழக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தோம்னா அது மண் ராசி மட்டும்தான். ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்றையும் சரியான முறையில் நீங்கள் வந்து வளர்த்து விட்டால் உங்களுக்கு வெற்றிங்கிறத மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. மண் ராசியை பார்த்து நீங்கள் எடுத்தங்க கவுத்தன்னு திட்டுறதை விட்டுட்டு அதுக்கு என்ன தேவை, அந்த மண்ணுக்கு என்ன தேவை, அதை கொடுத்தா அது என்ன வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போ அந்த தேவைக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது கொடுக்கின்ற வளர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கும் பங்கு உண்டு. சில நேரத்தில் வந்து மண்ணை சரியாக வளர்த்து விட்டீங்கன்னா முழு பங்குமே உங்களுக்கு கிடைச்சிடும். ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கிருந்து செய்கிறீங்களோ அதை பொறுத்து பங்கு கிடைக்கும். ஒரு அண்ணன் செய்கிறாரு, தம்பி செய்கிறாரு, மாமன் செய்கிறாரு, மச்சன் செய்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் செய்கிறாங்க, மாமியார் செய்கிறாங்க, அப்பா அம்மா செய்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து உதவி செய்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு பங்கு உண்டு. எப்படி நல்லபடியாக உயர்த்தோட உயர்த்தோட அந்த லாபத்தில் அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து அது வந்து உதவி செய்யும். இதுவே கணவனும் மனைவி குழந்தைங்க செஞ்சாங்கன்னா முழு பங்குமே அவங்களுக்கு தான் போய் சேரும். யாருக்கு? கணவனுக்கே போய் சேரும், மனைவிக்கே போய் சேரும், குழந்தைகளுக்கே போய் சேரும். இப்படி வந்து இருக்கும். இதே ஒரு சகோதரன் வந்து மண்ணாக இருந்து இன்னொரு சகோதரன் வந்து அந்த மண்ணிற்கு உதவி செஞ்சு மேலே உயர்த்தி விடுறாங்கன்னா முழுக்க முழுக்க சகோதரனுக்கு அந்த பலத்தை வந்து கொடுக்கும். இப்படிதான் மண் வந்து செய்கிற வேலை.
அப்போ மண் எவ்வளோ முக்கியமானது, மண் ராசி பிறந்து எவ்வளோ திறமைசாலின்னு பார்த்துங்க. எல்லா ராசியும் பிறந்தும் திறமைசாலி தான். அதில் மண் ராசியை வந்து சொன்னோம் அப்படின்னா பிறருக்கு நாம் எடுத்து சொல்லியே ஆக வேண்டிய ராசி மண் ராசிங்கிறதுனால சொல்கிறேன். சொன்னீங்கன்னா அதை உயர்த்தி விட்டால், மண் ராசியை உயர்த்தி விட்டால் உங்களே வாழ வைக்கும். மண் ராசியில குறுக்கு வழியில கொண்டு போய் உயர்த்தி விட்டு போட்டு அது எல்லாத்தையும் வாழ வைக்கணும்னு தயவு செஞ்சு ஆசைப்படாதீங்க. மண் ராசியை குறுக்கு வழியில கொண்டு போய் உயர்த்தி விடுவதும் மண்ணின் மீது ரசாயனத்தை ஊற்றுவதும் ரெண்டு ஒன்று, சரியா? அதனால வந்து அந்த மாதிரி ஒரு ஆசை நீங்கள் பட்டீங்கன்னா அது வாய்ப்பு கம்மி. ஒருவேளை அந்த மாதிரி போய் யாருக்காவது கொடுப்பனை இருந்து குறுக்கு வழியில போய் நல்லா வந்து ஊருக்கெல்லாம் நிறையா நன்மையை வந்து செய்கிற மாதிரி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் என்ன ஆயிரும், அந்த பாவக்கணக்குங்கிறது காணாமல் போயிடும். அந்த பத்து பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருந்தே தீரும். எதுக்கான குறுக்கு வழியில போக முடியாது, அதனால. ஸோ மண்ராசிக்கார அத்தனை பேர் என்ன பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. இது போன்ற உங்களுக்கு ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குணாதிசயம் என்ன, அதுக்கப்புறம் உங்களுடைய டிஎன்ஏ சம்மந்தமான விஷயம் என்ன, மரபணுகள் மூலமாக எது கொடுப்பனை எது கொடுப்பனை இல்லை அப்படிங்கிற விஷயத்த, அதுக்கப்புறம் கல்வி சம்மந்தமாகவோ தொழில் சம்மந்தமாகவோ காதல் திருமணம் சம்மந்தமாகவோ உங்களுக்கு கேள்வி இருந்தால் இது எல்லாத்தையுமே என்ன பண்ண முடியும், நீங்கள் கண்டிப்பாக விளக்கத்தை ஓரளவுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் கிட்ட கொடுக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி பலன் இருக்குதோ அதை வந்து சொல்ல முடியும். ஒழிய நூறு பர்சன்டேஜ் ஆயிரம் மடங்கு வந்து அப்படி உறுதியாக சொல்லிட்டு எப்பயுமே சொல்ல முடியாதது என் கருத்து. எதுக்கான எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய வல்லமை வேண்டவன் இறைவன். அப்படிங்கும்போது ஒரு வழிகாட்டியாக மட்டும்தான் இருக்க முடியும் இருக்க முடியுமே ஒழிய முழுக்க முழுக்க நான் தீர்வினை கொடுத்து விடுவேன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அப்படி சொல்லுவதற்கு சரியான பதிலாக இருக்காது. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சதோ அவங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, நண்பர்கிட்ட லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் நம்ம ஒரு பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது மருத்துவ ஆலோசனை, ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ஆலோசனை தேவைப்படுச்சுன்னா double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் ஆன்லைன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.